வணக்கம், வாழ்க வளமுடன். போன பதிவில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், குறிப்பாக மெனோபாஸுக்கு அப்புறம் அவங்களின் தாம்பத்திய வாழ்க்கை, செக்ஸ் உணர்வுகள், இதை பற்றி விரிவாக பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆண்களுக்கான மெனோபாஸ். ஆமாங்க, ஆண்களுக்கும் மெனோபாஸ் உண்டு. அதை ஆண்ட்ரோபாஸ்ன்னு சொல்லுவோம். ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே Andropause பற்றி நிறைய விளக்கங்கள் சொல்லியிருக்கிறோம். இப்போ தாம்பத்திய வாழ்க்கையில் ஆண்களோட மெனோபாஸ்ங்கிறத பார்க்கலாம். ஆண்களுக்கு மெனோபாஸ் உண்டு என்ற விஷயத்தை முதலில் மருத்துவ உலகமும் கூட நம்ப மறுத்தது. சமீப காலமாக தான் பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு அப்புறம் ஆமாம், ஆண்களுக்கும் மெனோபாஸ் உண்டு என்று ஒப்புக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். பெண்களின் உடலில் மாதவிலக்கு நின்று ஈஸ்ட்ரோஜன், புரொஜெஸ்ட்ரான் ஆகிய இரண்டு சுரப்பிகள் இயக்கம் குறைந்து போவதை தான் மெனோபாஸ் என்கிறோம். ஆண்கள் அதே மாதிரி தான். ஆண்களுக்கு ஆன ஹார்மோன் டெஸ்டோஸ்டிரான் குறைந்து போவதை ஆண் மெனோபாஸ் என்கிறோம். பெண்களைப் போலவே ஆண்களுக்கு நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது வயதில் இந்த மாற்றம் ஆரம்பிக்கிறது. Andropause என்ற இந்த மாற்றத்தை குறிப்பிடுவோம். இந்த மாற்றத்தை புரிந்து கொண்டு நமது வாழ்க்கையை, குறிப்பாக தாம்பத்திய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். பெண்களின் ஹார்மோன்கள் அவர்களுக்கு மாதவிலக்கு மற்றும் சினைமுட்டை உருவாவதால் ஒரு குழந்தை பிறப்புடன் சம்மந்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஹார்மோன்கள் குறைந்தவுடன் குழந்தை பிறப்புக்கு தேவையான சினைமுட்டை உருவாவதும் மாதவிலக்கும் நின்றுவிடும். வெளிப்படையாக ஏற்படும் இந்த மாற்றத்தினால் பெண்களுக்கு மெனோபாஸ் வந்துவிட்டது என்பது தெரிந்துவிடும். ஆனால் ஆண்களை பொறுத்தவரை டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் குறையும் போது வெளியே தெரியும்படியாக அவர்களிடம் அதிக மாற்றங்கள் நிகழ்வது இல்லை. மாற்றங்கள் எல்லாம் உள்ளே நடக்கிறது. ஹார்மோன் குறைய ஆரம்பித்ததும் செக்ஸின் அவர்கள் இருக்கும் அவர்களின் தீவிரம், அந்த இச்சை மெல்ல குறைய ஆரம்பிக்கும். அவர்கள் வெளியேற்றும் விந்துவில் இருக்கும் உயிரணுக்கள் எண்ணிக்கையும் குறைய ஆரம்பிக்கும். செக்ஸ் பற்றி மனதில் எழும் கிளர்ச்சியும் மறைந்து போகும். மனம் விரும்பினாலும் உடல் அதற்கு ஈடு கொடுக்க தயாராக முடியாமல் போகும். இருபது இருபத்தைந்து வயதில் இளைஞனை எடுத்துக்கொள்ளுங்கள். அவனுக்கு அவன் மனதுக்கு பிடித்த பெண்ணை நெருக்கமாக பார்த்தாலே அல்லது கிளர்ச்சியூட்டும் ஒரு படத்தை பார்த்தாலோ போதும், அவனுடைய உடல் உடலில் மாற்றங்கள் ஏற்பட்டு அந்த உடல் உறுப்புகள் தயாராகிவிடும். உறவு முடிந்த ஒரு மணி நேரத்திலே மீண்டும் உறவு கொள்ள அவன் உடல் ஒத்துழைக்கும். முப்பது வயதை தாண்டிய பின் அடுத்த உறவுக்கான இடைவெளி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். இதுவே மெனோபாஸுக்கு அப்புறம் அவனுக்கு இந்த இடைவெளி இரண்டு நாட்களாக கூட மாறிப்போகலாம் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். மெனோபாஸ் கட்டத்தில் பல ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான மாற்றம் எதை பார்த்தாலும் எரிச்சல் படுவது. மனைவிக்கும் கிட்டத்தட்ட இதுதான் மெனோபாஸ் நேரமாக இருக்கும் என்பதால் அவள் மனதிலும் ஒரு எரிச்சல் இருந்து கொண்டிருக்கும். கணவனுக்கும் தன்னை போலவே மெனோபாஸ் காலம் என்று புரியாததால் இந்த சமயத்தில் கூட அவர் நம்மை சரியாக கவனித்து கொள்ள மாட்டேங்கிறாரே என்கிற கவலை அதிகமாகி கோபமாக மாறிவிடும். தவிர ஆண்களும் செக்ஸில் தங்களுக்கு ஏற்படும் இந்த சங்கடங்களை வெளிப்படையாக மனைவியிடம் சொல்ல தயங்குவதால் பல குடும்பங்களில் பிரச்சனைகள் வேறு விதமாக திசை திரும்பி விடுவதுண்டு. தன் மீது அலுப்பு ஏற்பட்டது தான் கணவன் இந்த உறவில் ஆர்வமின்றி இருக்கிறாரோ அல்லது வேறு பெண்ணுடன் தொடர்பு வைத்திருக்கிறாரோ என்றெல்லாம் மனைவி சந்தேகப்படுவதுண்டு. இப்படி உடல் மாற்றம் நேருவது இயற்கைதான் என்று புரிந்து கூச்சப்படாமல் கணவனும் மனைவியும் மனசு விட்டு இதை பற்றி பேசிக்கொண்டால்தான் எரிச்சலை தவிர்த்து சந்தோஷங்களை தொடர முடியும். மேனப்பாசுக்கு அப்புறம் தோற்றத்தில் கூட ஆண்களுக்கு சில மாற்றங்கள் நிகழ ஆரம்பிக்கிறது. ஆண்களின் கட்டுமஸ்தான உருவத்துக்கு டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் தான் காரணம். இந்த ஹார்மோன் குறையும் போது ஆண் உடலில் முரட்டுத்தனமான தசைகள் இறுக்கம் இதெல்லாம் தளர்ந்து போய் பெண்களுடையது போல் மென்மையாக மாறிவிடுகிறார்கள். உடற்பயிற்சி செய்யாத ஆண்களின் உடலில் இந்த மாற்றம் மிக வேகமாக தெரிய வரும். இந்த காலகட்டத்தில் இளமையை தக்க வைத்துக்கொள்ள ஒரே வழி உடற்பயிற்சியும் நல்ல உணவு வகைகளும் தான். சில ஆண்கள் ஹார்மோன் தெரப்பியும் எடுத்துக்கொள்வது உண்டு. அது சில சைடு எஃபெக்டை கொடுக்கும். அதனால் ஐம்பது வயதுக்கு மேலான தம்பதிகள் செக்ஸ்ங்கிறதுல உடல் ரீதியாக ஏற்படும் குறைகளை தவிர்க்க என்ன செய்யலாம் என்ன, முதல்ல வயசாகிவிட்டதே இனி என்ன, இனி நமக்கு என்ன என்கிற அந்த சிந்தனையை தூர விரட்டுங்கள். அடிக்கடி உறவு வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் உடல் உறவுங்கிறது தொட்டு விளையாடும், அதாவது ஃபோர் பிளேயோட நேரத்தை அதிகப்படுத்தும் போது உங்கள் உடல் உறவும் சிறப்பாக அமைவதற்கான வழிவகைகள் அது மூலியமாகவே கிடைக்கும். நல்ல ஒரு நாள் முழுக்கும் வேலை முடிந்து சுத்தமாக டயர்டாகி மென்டலி ஃபிசிக்கலி டயர்டாக இருக்கிற நேரத்தில் உடல் உறவுக்கான நேரத்தை நீங்கள் அமைச்சு கொண்டால் அது தோல்வியில் முடியலாம். அதனால் பகல் நேரங்களில் உடல் உறவுங்கிறது குறிப்பாக ஐம்பதை கடந்த நபர்களுக்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும். ஏன்னா உங்கள் எனர்ஜி லெவல் நல்லா இருக்கும்போது உங்களோட இந்த தாம்பத்திய உறவுங்கிறது திருப்திகரமானதாக அமையும் என்கிற கூடுதல் தகவலையும் சொல்கிறாங்க. அதனால் வாழ்வு முடிந்துவிட்டது என்று எந்த நேரத்திலையும் எண்ணாமல் மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு உங்களின் தாம்பத்திய வாழ்க்கை, அதாவது செக்ஷுவல் லைஃப்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்கிறத ஆண்களும் புரிந்து கொள்ள வேண்டும், பெண்களும் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க வளமுடன்.